பொருள பொரு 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 ஏன்.
எல்லாருக்கும் வணக்கம். இவங்கள அறிமுகப்படுத்தினா சின்னவர் பெரியவனு அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான். ரெண்டு பேருமே இப்போ ஒரு ஒரு மாதமாக கெட்டில் தான் இருக்காங்க. சின்னவரை பழக்கலான்ட்டு ஏற்கனவே சின்னவரையும் ஒரு செவத்த காளை கூட போட்டிருந்தோம். அப்பவுமே நல்லா தான் ஓடிருந்தாங்க. ஆனால் செவத்த காளை எங்களோடது இல்லை, நல்லூர் ஐயப்ப கோனாரோடது. நம்ம காளையில் ஒன்று ஜோடி சேர்க்கலாம்னு நினச்சிருந்தோம். அதான் சின்னசையும் பெருசையும் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றா கட்டி வச்சுருந்தோம். அப்போ தான் ஒரு நல்ல பாண்டு கிடைக்கும்ன்ட்டு. மேய்ச்சலுக்கு ஒன்றா போகும். தொழுவில் கட்டும்போது ரெண்டையும் ஒன்றா தான் சேர்த்து கட்டி வச்சுருந்தோம் ஒரு ஒரு மாதமாகவே. தனியாகவே போட்டுடலாம் தான் பார்த்தாங்க வண்டி. ஆனால் சின்னவர் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டாரு. ஸோ போட முடியல. நல்ல வேளையா அந்த டைமில் உதயம் வந்திருந்தாங்க. சேர்ந்து நல்லபடியாக வண்டி போட்டோம். பூட்டுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி லைனில் போது நல்லா தான் போனாங்க. புறநானூரில் ஒரு பாட்டு இருக்குங்க. சான்றோர் எப்பவுமே சான்றோர் கூட தான் சேருவாங்களாம், தீயவங்க எப்பவுமே தீயவங்க கூட தான் சேருவாங்களாம். அப்போ நம்ம கருப்பு ஒரு மாஸ், அவன் தம்பியும் மாசாக தானே இருக்கணும். கண்டிப்பாக மாசாக தான் இருப்பான். புறநானூரில் இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். லைக் பண்ணுங்கள். Thank you.
காரணம்.